வணக்கம், என் பெயர் பரமேஸ்வரி. நான் இங்கே மேங்கோ ஃபுட்ஸ் சேனல் மூலயமா உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இங்கே நடக்கிற கேந்திரிய சன்ஸ்தானோட வகுப்பு பத்து நாள் நடந்தது. அதனுடைய நிறைவு விழா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதை மேங்கோ ஃபுட் சேனல் இன்னைக்கு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எங்களோட நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த மேங்கோ ஃபுட் சேனலை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியவர் எஸ்பிபி சாமி சார். அவருடைய நண்பர் கண்ணன் மூலியமா எங்களுக்கு அறிமுகமானாங்க. அவங்க எங்களுடைய நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இப்போ இப்போ நிறைவு நாள் நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மறுபடியும் நன்றி தெரிவிச்சுக்கொள்ள விரும்புகிறோம். இந்த கேந்திரிய கேந்திரிய ஹிந்தி சன்ஸ்தான் நிகழ்ச்சி எங்களுடைய ஆசிரியர்களுடைய முன்னேற்றத்துக்காக நடத்தப்படுது. இங்க இருக்கிற இலக்கணம், அப்புறம் பேசும் பேசும்போது ஏற்படக்கூடிய பிழைகள் இதையெல்லாம் திருத்துக்கிறது, மாணவர்களுக்கு எளிது எளி எளிமையான முறையில் எப்படி பாடங்களை சொல்லிக் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நிறைய சந்தேகங்களை நாங்கள் போக்கிக்கிட்டோம். அதனால எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் இன்னும் மேம்படுத்துறதுக்கு இது ரொம்பவும் உதவும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த இந்த வாய்ப்பு எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த செங்குந்தர் பள்ளிக்கு எங்களுடைய நன்றி. அப்புறம் எங்களுடைய கேந்திரிய சன்ஸ்தான் அவர்களுக்கும் மிகவும் மிகவும் நன்றி. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போற மேங்கோ ஃபுட் சேனலுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. மேங்கோ ஃபுட் சேனல் மூலியமா உங்களுடைய வியாபாரங்களுக்கு தேவைப்படுற விளம்பரங்களை நீங்க வந்து இலவசமாகவே பண்ணிக்கலாம். அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் அவங்க செஞ்சு தருவாங்க. நீங்க அவங்களுக்கு தெரியப்படுத்தினா அவங்க உங்களை தேடி வந்து அவங்க பதிவு பண்ணி உங்களுக்கு அதைய இலவசமாகவே எடுத்து கொடுப்பாங்க. இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். உங்களோட வாழ்க்கையை மேலும் மேம்படுத்திக்கொள்ள இது மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கும். நன்றி. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட உங்களோட இதை இந்த பத்தின ஒரு ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட் மூலியமா தெரிவுபடுத்துங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீவித்யா. நான் சித்தூர்லேருந்து வரேன். ஸ்ரீ சாய் ஹிந்தி டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தூரில் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன், சென்டர் வச்சுருக்கேன். இங்கே வந்து பத்து நாளாக எங்களுக்கு ஒரு ஹிந்தி ட்ரைனிங் டீச்சர்ஸ் ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இது ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஆக்ரால இருந்து டெல்லியில இருந்தெல்லாம் நிறைய ப்ரொஃபஸர்ஸு நல்லா படித்தவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப நல்ல நிறைய விஷயங்களை நாங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னும் எங்களுக்கு தெரியாதது நிறைய இருக்குது அப்படின்னு இங்கே வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. நிஜமாவே இது ரொம்ப சூப்பராக இருக்குது. Thank you.
வணக்கங்க. நான் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தேவலட்சுமி பேசுகிறேன். நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் லலிதா செங்குந்தர் நர்சரி ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி ட்ரைனிங் நம்ம ஈரோடு டீச்சர்ஸ்க்காகவே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். டென் டேஸாக போயிட்டுருக்கு. மே நைன்டீன்லேருந்து இன்றைக்கி இன்னையோட முடியுதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து டீச்சர்ஸ் எல்லாம் வராங்க. ஹைதராபாத்லேருந்து வந்து டென் டேஸாக எங்களுக்காக கிளாஸஸ் எடுத்து நிறைய யூஸ்ஃபுல்லாக நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தக்ஷின் பாரத் பிரச்சார் ஹிந்தி பிரச்சார் சபாவோட committee members Jayakaran ji and Chandrasekhar ji, ஓசப், அவங்க எல்லாமே அவங்க நல்லா இது பண்ணதுனால தான் நம்ம ஈரோடுக்கு வந்து கிடச்சிது. ஸோ இது கிடைச்சதுக்கு நம்ம ஈரோடு மக்கள் சார்பாக thanks சொல்லிக்கிறேன். Thank you.
நானூற்றி எண்பத்தி நாலு ஹிந்தி நவீனகிரம் ப்ரோக்ராம் ஒவ்வொரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் நடக்கும். இந்த தடவை இந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணதுக்கு முதல்ல டைரக்டர் ஜிக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து இந்த லலிதா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து கிடைச்சது எங்களுக்கு பெரிய பாக்கியம். லலிதா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் செங்குந்தர் ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ளேயே இருக்குது. இது வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால எங்களுக்கு வர்றதுக்கு வசதியாக இருந்துச்சு. சேலம், கோயம்புத்தூர்லேருந்து வந்த மக்கள் கூட ரொம்ப ஈஸியாக போக்குவரத்து ஈஸியாக இருந்தனால கரெக்ட் டைமுக்கு அட்டன் பண்ண முடிஞ்சுச்சு. இந்த ப்ரோக்ராம் வந்து ஹிந்தி நாங்கள் ஹிந்தி பிரச்சாருக்கு ரொம்ப விசேஷமான ப்ரோக்ராம். इस कार्यक्रम में गंगाधर जी ने ध्वनि और उच्चारण के बारे में गंगा के प्रभाव जैसे हमको दे दिए, हमने जितने हो सके उतने पा लिया। और पताराम नायक जी ने लोकगीत के बारे में अच्छे दिए और दीपेश जी ने जो कोल का दिया उसे कारीगरी की तरह हमने मकान बनाए, समझ सकते हैं। सबको बहुत बहुत धन्यवाद। எங்களுக்கு இருக்கக்கூடிய இலக்கண பிழைகள் நாங்கள் எப்படி குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணுங்கிறத ரொம்ப தெளிவாக எடுத்து எங்களுக்கு சொன்னாங்க. இது வந்து நாங்கள் செஞ்ச பாக்கியம்னு நினைக்கிறோம். அவங்க டைரக்டருக்கும் இதை ஏற்பாடு பண்ண தேவலட்சுமி ஜிக்கும் சேலம் பிரச்சார் சபா டைரக்டர் சந்திரசேகர் ஜி, அவர் ஜெய்கிரண் ஜி அவங்களுக்கும் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். நூற்றி இருபது பிரச்சாரக்கு இதனால் நாங்கள் பலன் அடைஞ்சிருக்கோம். இது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறத வருட வருடம் போனாலும் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் மேற்படிப்பு படிக்கக்கூடிய விஷயங்களும் இதில் எங்களுக்கு அறிவுறுத்தினாங்க. மிகவும் நன்றி. இந்த வீடியோவுக்காக யூடியூப் சேனலில் கொண்டு வரணும்னு விரும்பி வந்த இந்த யூடியூப் சேனல் மேங்கோ ஃபுட் டீமுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு ஒரு ஷாக் கொடுத்த மாதிரி அவர் வந்து இதை எடுத்தார். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ஹிந்தி மொழியை தமிழ்நாட்டில் நம்ம தெளிவாக கற்றுக்க முடியும். நன்றி.
வணக்கம்.
என் பேர் அஞ்சனா. நான் வந்து விஜய் விகாஸ் சிபிஎஸ்சி ஸ்கூல் மே டீச்சர், HINDI டீச்சர் है। मैंने जो ஈரோடு का லலிதா, அதில் வந்து நமக்கு HINDI ப்ரோக்ராம், ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருந்துச்சு. அந்த ப்ரோக்ராம் ரொம்ப யூஸ்ஃபுல் இருந்தது. இதே வருஷம் வருஷம் நம்மளுக்கு வந்துச்சுன்னா கூட இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
Hi, என்னோட நேம் ஜோதிஸ்ரீ. ஆக்சுவலி HINDI இங்கே ட்ரைனிங் ப்ரோக்ராம் நாங்கள் எல்லாம் அட்டன் பண்ணோம். இங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. நாங்கள் நிறைய என்ஜாய் பண்ணி வந்தோம். டெய்லியும் நாங்கள் டே டு லைஃப்பில் எங்களோட ஒர்க்ஸ் மட்டும் பார்த்துட்டு இருக்கறனால எங்களோட லேர்னிங்ஸும் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ இங்கே நிறைய நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணி லேர்ன் பண்ணும்போது எங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருந்துச்சு. எப்படி ஸ்டூடெண்ட் கன்வே பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே நிறைய லேர்ன் பண்ணோம். நிறைய சாங், ஸ்டோரிஸு இந்த மாதிரிலாம் நிறையா டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் வந்து பண்ணோம். நிறைய கல்ச்சுரல்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஸோ எங்களுக்கு இந்த வந்து இந்த ப்ரோக்ராம் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து ஹிந்தியோட சபா நடத்துறது ப்ரோக்ராம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம் மூலிமா பண்ணுறாங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான் போய் கற்றுப்போம். இங்கே டீச்சர்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்து கற்றுக்குறோம். HINDI படித்து ஹிந்தியில் வந்து டிகிரி வாங்கினவங்க எல்லாம் வந்து இங்கே கற்றுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து நம்ம கூட இருக்க டீச்சர்ஸ் கிட்டேயுமே நம்ம டவுட் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் நாங்கள். அது இல்லாமல் ஸ்டாஃப்ஸ் கிட்டேயும் வந்து நாங்கள் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. எங்களுக்கு புரியுது என்னென்னா, எக்ஸாம் நாங்கள் படித்ததை விட இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் நிறைய கற்றுக்கிறோம். Thank you.
Kendriya HINDI Sansthan ஈரோட்டில் ten days nineteen nineteen to twenty nine வரைக்கும் நடந்ததுங்க. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து HINDI பிரச்சாரக் எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க. ஹைதராபாத் கேந்திர HINDI சன்ஸ்தான்லேருந்து வந்திருந்தாங்க. எங்களுக்கு டென் டேஸ் நடந்த இந்த HINDI ப்ரோக்ராமில் நாங்கள் எல்லாமே இன்னும் எங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டோம். வந்த அத்தியாபக் ஜி, கங்காதர் ஜி, மற்ற ஃபோ மற்ற எல்லா ஸ்டாஃப், அதாவது எல்லா ஜியுமே நல்லா எங்களுக்கு வந்து வியாக்கரணம்லேருந்து HINDI இதிகாசம் வரைக்கும் எல்லாமே டீச் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சான்ஸ் கொடுத்த நம்மளுடைய HINDI பிரச்சாரக் சபாவுக்கு எங்களுடைய நன்றி.
இங்கே நான் ஈரோட்டில் HINDI சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ட்ரைனிங் ப்ரோக்ராமில் நான் பார்ட்டிசிபேட் ப பார்ட்டிசிபேட் பண்ணேன். இங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம தனியாக பா பார்த்துட்டு இருக்கும்போது அவ்வளோக்கா நிறைய விவரங்கள் வந்து தெரியாமல் இருந்துச்சு. இப்போ இங்கே வரும்போது ஒவ்வொரு சப்ஜெக்ட், அதாவது வியாக்கரன் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான இது இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஒரு எக்ஸாம்பிளோட நல்லா சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பாஷா வைஞ்ஞானிக் அதை பற்றியும் நல்லா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நம்ம வேர்ட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அதில் எப்படி அதை உச்சரிக்கிறது, அது எப்படி எந்த இடத்துல அதை சொல்லணும், எப்படி நிறுத்தணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நல்ல முறையில் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மறுபடியும் இது எங்கேயாவது போட்டாங்க அப்படி இந்த கிளாஸ் மறுபடியும் எங்கேயாவது வச்சாங்க அப்படின்னா மறுபடியும் பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படிங்கிற அந்த ஆர்வத்திலேயே இருக்கிறேன். ஐயோ ஐயோ சீக்கிரம் கிளாஸ் முடிஞ்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப thanks. Okay, thank you.
Thanjavur மாவட்டத்தை வந்திருக்கேன். இந்த ப்ரெசிஷனில் வந்து நான் எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறைய கற்றுக்கிட்டேன். அதாவது நம் மாணவ ஹிந்தி மாணவர்களுக்கு வந்து நான் நிறைய பள்ளிக்கூடங்களில் வந்து ஹிந்தி ஆசிரியராக அவங்களுக்கு வந்து அவங்க கூடவே விளையாடி, அவங்க கூடவே பாட்டு பாடி, அவங்க கூட நல்லா என்ஜாய் பண்ணி, அதாவது ஒரு ஹிந்தி வகுப்புனாவே எப்படி இருக்கணும்னா பசங்களுக்கு வந்து ஃபன் வித் கேம் அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு நல்லா படிப்பு ஏறும். இங்கே வந்து ஆராய்ச்சி அடிப்படையில் எனக்கு வந்து அந்த வகுப்பு வந்து ஹிந்தி வகுப்பு வந்து எந்தெந்த வகுப்பு எப்படி எடுக்கணும், இந்த சாகித்ய ஏதாவது இலக்கிய வகுப்பா அதை எப்படி எடுக்கணும், இலக்கண வகுப்பா அதை எப்படி எடுக்கணும், அப்புறம் வந்து பொதுவாக ஹிந்தி வந்து ஸ்போக்கன் வந்து அவங்களுக்கு எப்படி போய் சேரணும் அப்படிங்கிறமான நிறைய விஷயங்கள் வந்து இந்த பயிற்சி கூடத்தில் வந்து நிறைய நான் கற்றுக்கிட்டேன். அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
வணக்கம். என்னோட பேர் எஸ்பி சாமி. நான் வந்து ஒரு ஹிந்தி டீச்சர். எனக்கு ஹிந்தி மேலே நான் வந்து ரொம்ப விருப்பமாக இருந்தேன். அதனால் நான் சின்ன வயசுலேருந்தே எயித்து படிக்கும் போது இருந்து ஹிந்தி நல்லா கற்றுக்கிட்டேன். ஹிந்தி கற்றுக்கிட்டு ஒரு ஹிந்தி டீச்சராக இப்போ நான் வந்து நிறையா பேருக்கு ஹிந்தி சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். ஹிந்தியில் நான் வந்து பிரவீன் படித்து முடித்தேன். அப்புறம் காலேஜ் படிக்கும்போது செகண்ட் லாங்குவேஜ் ஹிந்தி எடுத்துக்கிட்டேன். அந்த கா பாடத்தையும் படித்து நான் ஹிந்தி மேலே ரொம்ப பிரியமாக நிறையா ஹிந்தி கற்றுக்கிட்டேன். இப்போ நிறைய பேர்களுக்கு, வியாபாரிகளுக்கு, மருத்துவர்களுக்கு இப்படியெல்லாம் ஹிந்தி சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். நான் ஹிந்தி ஆசிரியராக, பதிவு பெற்ற ஹிந்தி ஆசிரியராக தட்சிண பாரத ஹிந்தி பிரச்சார சபாவில் இருக்கேன். அப்படி இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் மொத்தமாக இந்த மாவட்டத்தில் இரநூறு பேருக்கு மேலே, முந்நூறு பேருக்கு மேலே இருக்காங்க. ஆனால் ஒரு நூறு பேருக்கு மட்டும் ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஹைதராபாத் யூனிவர்சிட்டியிலேருந்து வந்து நாலு ப்ரொஃபஸர்ஸு, அவங்களுக்கு வந்து தமிழே தெரியாது, ஹிந்தியில் தான் தெரியும் அவங்களுக்கு. ஹிந்தி டீச்சராகி எங்களுக்கெல்லாம் ஹிந்திலேயே சொல்லி கொடுக்குறாங்க. இதில் என்னாச்சுன்னா எங்களுக்கு பழைய பாடங்களெல்லாம் வந்து ரிவிஷன் ஆகுது. நாங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி நான் வந்து பரீட்சைக்கு முதல்ல சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ வந்து ஸ்போக்கன் ஹிந்தி தான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன் கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக. நல்லா ஹிந்தியை சுலபமாக எப்படி சீக்கிரமாக பேசி பழகலாம், தப்பு இல்லாமல் தமிழ் பேசுகிற மாதிரி அப்படிங்கிற முறையில் சொல்லி கொடுத்துக்கிட்டு வரேன். அது இல்லாமல் இந்த இந்த ட்ரைனிங்கில் வந்து நான் கலந்துக்கிட்டது ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒவ்வொருத்தரும் அவ்வளோ ஆர்வமாக நல்லா சொல்லி கொடுத்தாங்க, நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இந்த பயிற்சி வந்து ஈரோடு செங்குந்தர் கல்வி நிலையத்துக்கு உள்ளே இருக்கிற லலிதா கல்வி நிலையம் அப்படிங்கிற இதில் இது நடந்தது. இந்த ட்ரைனிங் பத்து நாளாக பத்தொம்பது அஞ்சு இருபத்தஞ்சிலிருந்து இன்றைக்கி இருபத்தொம்பது அஞ்சு இருபத்தஞ்சி பத்து நாட்கள் நல்லா முடிஞ்சு இன்றைக்கி பத்தாவது நாள். எல்லோரும் வந்து பெண்கள் எல்லாம் வந்து பட்ஜெட் ட்ரெஸ்ஸில் வந்திருக்கிறோம், ஆண்கள் எல்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் துண்டு போட்டுட்டு வந்திருக்கிறோம். இதில் வந்து எங்களுடைய அனுபவங்களை நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். இப்படி இவங்க எடுத்த விதம், எங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தது, பழைய நினைவூட்டல், இதெல்லாம் ரொம்ப நல்லா சிறப்பாக இருந்தது. எங்களுக்கு நல்ல ஃபீட்பேக் கிடச்சிது. இதில் இன்னும் நாங்கள் எளிமையாக சொல்லி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்குது இந்த பயிற்சி எங்களுக்கு. அப்படி நான் இதை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் சினிமா ஆர்வம் எனக்கு இருக்குது. அதனால நிறைய படங்கள்லேயும் நடிச்சிட்ருக்கேன். சமீபத்தில் வெளிவந்த டான் படத்தில் ஒரு சீன் நல்லா சொல்கிற மாதிரி நடந்திருக்கும். அந்த ஃபீஸை பற்றி பேசுகிறது, நீங்கள் அறுபது பேருக்கு மொத்தமாக ஒன்றரை லட்சம் வாங்கலில்ல, அறுபது பேர்கிட்ட தனித்தனியாக ஒன்றரை லட்சம் வாங்குறீங்கல்ல அப்படின்னு பேசுகிறது. அப்புறம் இன்னொரு படம் வெளியானது குடும்பஸ்தன்னு, அதில் ஆரம்பத்துலேருந்து இன்னொரு முடிய நிறைய சீன் டைலாக்கோட நல்லா பேசி நடிச்சிருக்கேன். அதுவும் என்னுடைய ஆர்வம். ஹிந்தியும் என்னுடைய சொல்லிக் கொடுக்கறதுல இருந்து நான் கொஞ்சம் சிறப்பாக நல்ல முறையில் வந்துட்டுருக்கிறேன். இப்போது இந்த பயிற்சியினால் நான் மேலும் சுலபமாகவும் சிறந்த முறையில் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நல்ல வசதியாக இருந்தது. நன்றி.